அமைதியும் தெளிவையும் அள்ளித் தருபவர் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள். திரளான பக்தர்கள் திருவான்மியூரை நோக்கி வந்து இன்றும் அவரருள் பெற்று வருகின்றனர். அப்பாவு என்ற இயற்பெயர் கொண்ட பாம்பன் சுவாமிகள் பிறந்தது ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி எட்டு அல்லது ஐம்பதாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ராமேஸ்வரம் பாம்பன் பகுதியில் பிறந்த இவர் தமது பனிரெண்டு பதிமூன்று வயதிலேயே கவி பாடும் திறமை பெற்றிருந்தார். தினமும் கந்தசஷ்டி கவசத்தினை முப்பத்தி ஆறு முறை பாராயணம் செய்து முருகனின் மீது தீராத பக்தி கொண்டவர். உலகியலில் உழலாதிருக்க அப்பொழுதே அவருக்கு ஆத்ம ஞானம் சொன்னது போலும் திருமணத்திற்கு மறுத்துவிட்டார். இருப்பினும் கர்மவினை என்று ஒன்று இருக்கிறதே. சேதுமாதவ ஐயரின் வற்புறுத்தலின் பேரில் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு காளிமுத்தம்மையர் என்பவரை மணம் புரிந்தார். மூன்று பிள்ளைகளை பெற்று இல்லற வாழ்வில் இருந்த போதிலும் எந்நேரமும் ஆறுமுகப் பெருமானை தியானிப்பதும் அப்பரமனை போற்றி பாடல்கள் பாடுவதும் மற்ற நேர